கடைசியில டயனா போனது சார்ல்ஸோட இல்ல, கடைசி பயணம் டொடியோட. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் தலை சிறந்த அவர்கள் என்று நீங்க காட்டுங்க, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆணையும் பெண்ணையும் காட்டலாம். ஜுயினல் இன்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா. அல்லாஹ் போய் சொல்ல மாட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்போ உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால இப்ப மனைவி பொம்பளை வராது, எல்லாம் கிடைச்சிட்டு எல்லாம் ஓகே. இப்போ உங்களுக்கு வேற என்ன வேணும் என்று கேட்டா ஒரு பெண் வேணும். ஒரு ஆணுக்கு மன அமைதி துடிக்கும், அது பெண்ணிடம் இருக்கிறதாக ஒரு பேசணும், கதைக்கணும், சொல்லணும், இது பண்ணணும். மன அமைதி என்பது லித்தஸ்குனு இலைஹா, உங்களுக்குள்ள அவளுக்குள்ள என்ன செய்யறான் அல்லாஹ்? மன அமைதியை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன விஷயம் என்று சொன்னால், மன அமைதி அல்லாஹ் ஆண் பெண் இந்த ரெண்டு பேருடைய ஜோடியில வச்சிருக்கிறான். ஒரு மனுஷனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஜோடி பொருத்தம் இல்லைண்டா மன அமைதி இல்லை. அதனால இன்ஷா அல்லாஹ் அப்படின்டா இப்ப நான் நேரடியா இது உலகத்துக்குரிய நிலைமையை சொல்லிட்டேன். எங்க குடும்பத்துல இதெல்லாம் மாறணுமாக இருந்தால் இந்த மன அமைதி வருவதற்கு நாங்க என்ன பண்ணணும், இதான் இப்ப நாங்க எடுக்கிற பாடம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் கவனமாக நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த கல்புகள் மாற்றப்படணும். ஒரு நாள் இது செய்ய இயலாது. உங்க பிள்ளைகள் இன்னொரு ஆணுக்கு திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிற நேரம் நீங்க பதில் சொல்லி ஆகணும். நீங்க எப்படி வளர்த்திருக்கிறீங்க உங்க பிள்ளைய, எந்த முறையில வளர்த்திருக்கிறீங்க, எப்படி நீங்க அவங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்க போறீங்க, நீங்க கவனமா பார்க்கணும். உங்க பிள்ளை எதை பார்க்கறாங்க. ஒரு ஆண் மகன் இன்னொரு பெண்ணை திருமணம் முடிக்கிற நேரம் அவர் கவனமா சிந்திச்சிருக்கிறார். அவர் என்ன மாதிரி ஈடுபடுகிறார், என்னெல்லாம் படித்திருக்கிறார், என்ன செய்கிறார், என்ன என்ன படம் பார்க்கிறார், எவ்வளவு அட்டகாசம் பண்றார், இது எல்லாம் கவனமா பார்க்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ் எங்க ஒத்துமையை வைக்கிறான்? நம்பர் ஒன், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. பெண்கள் நிர்வகிக்க கூடாது, ஆண்கள் தான் நிர்வாகத்தை பொறுப்பெடுக்கணும். இந்த நிர்வாகத்தை பொறுப்பெடுக்கணும்டா திருக்குர்ஆனும் ஹதீஸுக்கும் உள்ள நாங்க போகணும். ரெண்டாவது பாருங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படின்னா என்ன மனுஷனுக்கு தேவை? அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் அவங்க அறிமுகப்படுத்தினது தான் காதல். இஸ்லாம் ஒரு காதலை சொல்லுது, அதுக்குரிய நேரம் இருக்கான்னு நினைக்கிறேன் இஸ்லாமிய காதலை பேச. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் என்ன காதல் தெரியுமா? ஒரு கண்ணாடி முன்னாடி நிற்பாங்க, ஹை கிளாஸ் பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் போடுவாங்க, எப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணலுமோ அவ்வளோ நேரம் ட்ரெஸ் பண்ணுவாங்க. அங்கால ஒரு மா ஒரு பொடியன் அவர் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க. சைக்காலஜி சொல்லுது, ஒரு மனுஷன் நல்லா உடுத்துட்டான்னு வைங்க, நீங்க ரொம்ப குப்பையா உடுத்திருந்தா ரொம்ப மோசமான வார்த்தை வரும். ஹை கிளாஸ் வேர்ட்ஸ் நல்லா நல்லா உடுத்திருந்தா நல்ல வார்த்தைகள் வரும். ரொம்ப தூசணம் பேசுற ஒரு ஆள் எனக்கு கொண்டு வாங்க பார்ப்போம். சைக்காலஜி என்பது பிளாஸ்டர் போடுறது, அது நிரந்தர சொல்யூஷன் இல்லை. அல்லாஹ்வுடைய தீன் நிரந்தரமான சொல்யூஷன். ரொம்ப தூசணம் பேசுற ஒரு ஆளை கொண்டு வாங்க, நல்ல ஒரு பிளேசரை வேர் பண்ணி அழகா உடுப்பாட்டி ஹை கிளாஸ் ஹோட்டலுக்கு கூட்டி போய் தூசணம் பேசுவாருன்னு பாருங்க. இல்லை, அவருக்கு வீட்டுல சாப்பாடு இல்லைண்டா சோத்து தட்டாலே மனைவி தலையில் அடிப்பாரு. அந்த மாதிரி ஒரு ஆளை கூட்டி வாங்க. அவருக்கு போய் நாங்க ஃபைவ் ஸ்டார்ல புஃபே முடிஞ்சேன்னு சொல்லுங்க பார்ப்போம். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், எல்லா ப்ராப்ளம் வயிற்றுக்குள்ள விளங்குதா? அதனால தான் வீட்டில் அடிக்கிறாரு, அடித்தடி வருகுது. ஆனா அவர் ஒரு ஸ்டார், ஒரு கிளாஸ் ஹோட்டலுக்கு போன உடனே அந்த மாதிரி வராது. ஏன் வராதுன்னு தெரியுமா? அவர் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவருடைய ட்ரெஸ்ஸால். அதனால வார்த்தைகள் கண்ணியமா வரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றா கவனமா நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆம்பளை ரெடி ஆகிறார், ஒரு பொம்பளை ரெடி ஆகுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல சந்திக்க போறாங்க. சந்திக்க போற நேரம் வார்த்தைகளை சூஸ் பண்ணி பேசுவார். ஏன்னா அவருடைய பெர்ஃபியூம் அவரை பேச வைக்கும், அவங்க மேக்கப் அவங்கள பேச வைக்கும். அதனால ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சாலும் ரொம்ப இதா நிற்பாங்க. உங்களுக்கு ரொம்ப வேர்த்து போட்டா நீங்க கொட்டுமையா ஃபைட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ரொம்ப நல்லா இருந்து நீங்க அழகா உடுத்து பெருநாளாண்டு ஏன் நிறைய சிரிக்கிறீங்க? நீங்க புது ட்ரெஸ் உடுத்திருக்கிறீங்க. பழைய ட்ரெஸ் உடுத்து மனம் வர்ற நேரம் உங்களுக்கு உங்களையே எரிச்சலா இருக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. பத்து ஆண்டுகள் பிரச்சனை இல்லை. ஆணும் பெண்ணும் உங்களுக்கு என்ன வேணும், உயிரே தருகிறேன் என்றாங்க. அவங்க ஓடி வர்ற என்ன வேணும், எதையும் செய்ய துணிகிறாங்க. ஏன் திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு சேர முடியல? இஸ்லாம் சொல்லுது பாருங்க, தலை கீழாக பேசு, அப்படியே பெரட்டி பேசு. இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? ஒவ்வொரு நாளும் உங்க மனைவி புது மனைவியா நீங்க பார்க்கணும். திருக்குர்ஆனுடைய வசனம் எழுதி வச்சுக்கோங்க, இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனம். காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிறார்கள். இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனம் என்ன? வீடுகளுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்தை எடுத்து கீழே போட்டு மிதிச்சால் எங்க குடும்பத்துல முசீபத்தை பார்ப்பீங்க. என்ன இருபத்தி நாலு சூரத்து நூர் ஐம்பத்தி எட்டுல அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வீடுகளுக்குள்ள நீங்க போறீங்க, உங்க பிள்ளைகள் வர்றாங்க. அல்லாஹ் மென்ஷன் பண்றான், வயதுக்கு வராத பிள்ளைகள், கவனமா கேளுங்க. அல்லாஹ் சொல்றான், எந்த வீட்டில இதை நடைமுறைப்படுத்துறீங்க, டிசிப்ளின் அது இது ரொம்ப நல்லா வளர்க்கிறோம், சைல்ட் சைக்காலஜி, குழந்தையுடைய சைக்காலஜியை படிச்சு வளர்க்கிறோம். அல்லாஹ் சொல்லி தருகிற சைக்காலஜியை பாருங்க. ஒரு மனித சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் இதில் தான் ஆரம்பிக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? உங்க குழந்தைகள் வயதுக்கு வராத பிள்ளைகள், அண்டர்லைன் பண்ணுங்க குர்ஆன் ஆயத்தை, வயதுக்கு வராத பிள்ளைகள், வயதுக்கு வந்த பிள்ளைகள் இல்ல, வயதுக்கு வராத பிள்ளைகள். மூன்று அவுராத்துகளை அல்லாஹ் சொல்றான். மூன்று அவுராத்துகள் பெண்களுக்கு என்ன? பஅதல் இஷா, இஷாவுக்கு பிறகு, கபுலல் ஃபஜ்ர், ஃபஜ்ருக்கு முன்னாடி, சுபஹுக்கு முன்னாடி, இஷாவுக்கு பிறகு லுகருடைய நேரம், ஆடைகள் கலைந்திருக்கிற நேரம், உங்க புள்ள உங்கள்கிட்ட வர்ற நேரம், மூன்று தடவைகள் அனுமதி கேட்கணும். உம்மாட்ட பேச வர்றாங்க, யூரோப்பியன் வேர்ல்டு வெஸ்டர்ன் கண்ட்ரி கேட்கும், உம்மா விட்ட ஒரு குழந்தை அனுமதி கேட்கணுமான்னு கேட்பாங்க. ஒரு உம்மாட்ட ஒரு குழந்தை அனுமதி கேட்கணுமா? அவங்க அதை பேசுறதுக்கு லாயக்கே இல்லாதவங்க. அவங்க அந்த கொஸ்டனே கேட்கக்கூடாது. விளங்குதா? அவங்களுக்கு ஆண் பெண் செப்பரேஷன் என்னன்னு தெரியாது. அவங்க ஒன்றை செப்பரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஆணையும் பெண்ணையும். டாய்லெட்ல, பப்ளிக் டாய்லெட்ல போய் பாருங்க பார்ப்போம், இது மேல் டாய்லெட், இது ஃபீமேல் டாய்லெட். ஏன் அதை மட்டும் செப்பரேட் பண்ணி வைக்கிறீங்க? மத்த அதான் அவங்க டாய்லெட் லெவல்ல தான் அவங்க நிக்கிறாங்க. நாங்க இஸ்லாம் என்ன சொல்லுதுண்டா, ஒரு புள்ள போய் உம்மாட்ட பேச போகுது, இஷாவுக்கு பிறகு என்ன செய்யணுமா? திரைக்கு பின்னாடி இருந்துட்டு மூன்று தடவை அனுமதி கேட்கணுமாமா. பிலோ வேண்டுமெண்டா, குழந்தைக்கு பிலோ வேணும், ஏதாவது ஒன்று வேணுமெண்டா உம்மா விட்டு மூணு தடவை அனுமதி கேட்கணுமா? ஏன்? இஷாவுக்கு பிறகு ஒரு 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 ஆண் ஒரு பெண் அவங்க கணவன் மனைவியா இருந்தா அது அவங்களுடைய இல்லற நேரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? உங்க மனைவி ரெடி ஆகணும் கணவனுக்கு, கணவனுக்கு அழகுபடுத்தணும். அதனால அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ்கள் இது பண்ணிருப்பாங்க. குழந்தைகள் வரும் அந்த நேரம் அனுமதி கேட்டு எத்தனை வீட்டுல பழக்கிறீங்க? இஷாவுக்கு பிறகு டிவியில அவங்க, இஷாவுக்கு பிறகு இவர் சுத்திட்டு வருவாரு. உங்களுக்கு இல்ல நான் சொல்றேன், ஊர்களில் வாழ்றவங்க, நீங்க இங்க வாழ்றீங்க. அவங்க என்ன பண்ணுவாருன்னா ஃபுல்லா செக் பண்ணிட்டு வருவாரு. இது யூரோப்பியன் வேர்ல்டு வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்லி தந்தது. ஷைத்தான் அங்கதான், ஷைத்தான் அங்கதான் கொண்டு வந்து பிரச்சனையை கொண்டாடுறான். என்ன பண்றாங்க? இஷாவுக்கு பிறகு அவங்க டிவியில இவர் வர்றாங்க. அப்ப அன்றைக்கு வாழ்க்கை இன்னொரு பெண்ணை பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கிறார். ஏன்? அவருடைய அவருடைய இச்சை தீர்க்கப்படல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ஒவ்வொரு நாளும் மனைவி ரெடி ஆகணும். யாருக்கு? கணவனுக்கு. சைக்காலஜி என்ன சொல்லுதுண்டா, நீங்க ஆண்கள் இருக்கிறீங்க, நான் உங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். அதாவது ஒரு சகான் சாப்பாடு உங்களுக்கு தர்றாங்க, நல்ல பாபிக்யூ போட்டு ஒரு சகான் சாப்பாடு, ஒரு ட்ரௌசரையும் ஷர்ட், ஒரு ஷர்ட் ஒன்று தர்றாங்கன்னு வைங்களேன். ஒரு ஷர்ட் ஒரு சகான் சாப்பாடு ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு சுடு சுடு இருக்குது சகான் சாப்பாடு, ஒரு ஷர்ட்டையும் தர்றாங்க. ரெண்டுல எதையாவது நீங்க விரும்பினதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா ஆண்கள் நீங்க என்ன எடுப்பீங்க? சிரிக்க தேவையில்ல, சொல்லுங்க, என்ன எடுப்பீங்க? சாப்பாடு. நைன்டி நைன் பர்சன்ட் ஏகோபித்த முடிவு. விளங்குதா? Nine every rule has an exception. எல்லா ரூல்களுக்கும் ஒரு எக்ஸெப்ஷன் இருக்குது. ஒரு ஆள் இருப்பார் எனக்கு ஷர்ட் தந்தா பரவாயில்ல. ஆனா பொதுவா ஆண்கள் என்ன செய்வாங்க? இல்ல சாப்பாடு தான் கேட்பீங்க. இதே மாதிரி பெண்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டு பார்த்தா ஷாப்பிங் ட்ரெஸ் சொல்லல, ஷாப்பிங் கார்டு ஒன்றும் சகான் சாப்பாடு ஒன்றும் தந்தா உங்களுக்கு விளங்குதா? எதை நீங்க தீர்மா எடுப்பீங்க என்று கேட்டா நீங்களே சொல்லிடுவீங்க சாப்பாடையா ஷாப்பிங். அதுதான் எங்களுக்கு இல்லாட்டி குழந்தைகளுக்கு நான் கேட்கிறேன். ஹியூமன் சைக்காலஜி சாதாரணமாக மனிதனுடைய, அதாவது நான் என்ன அவங்க உணர்வு எப்படி என்றா, அவங்க என்ன பண்ணணும்? அழகு பார்க்கணும், அழகா உடுக்கணும், அழகா இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் அப்படி படைச்சிருக்கிறான் பெண்களை. பெண்கள் அழகு சாதனை மேக்கப் பண்ணிட்டு முகத்துல எல்லாம் நீங்க எல்லாம் லிப்டிக்ஸ் எல்லாம் பூசிட்டு போவீங்களா வெளியே? பெண்களுக்கு இயல்புலயே மேக்கப் பண்ணணும், அழகுபடுத்தணும், அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசை இருக்குது. இந்த ஆசை சரியான முறையில் வரலன்னா என்ன ஆகும்? வீட்டில் உள்ள ஒவ்வொரு நாளும் இந்த ஆசை தீர்க்கப்படணும். ஒரு பெண்ணை அழகு, அவங்க அழகா நிக்கணும். ஒரு ஆம்பளை, அதாவது கணவன் அவங்கள பார்த்து சூப்பர் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லணும். இப்ப அவங்களுடைய அந்த சைக்காலஜிக்கலி அவங்க ஆன்மா சாந்தி அடையுதுன்னுவாங்க. என்னது? அமைதி பெறுது. ஆமா அழகா இருக்கிறோமா. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
வீட்டுல திருமணம் முடிச்சதுக்கு பிறகு என்னாச்சு? அவங்களுக்குள்ள வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்லி கொடுத்தது. இதை நான் சொல்றேன், ஒரு உம்மா வாப்பாவும் வெக்கத்தை விட்டு சொல்லி கொடுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. உங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டீங்களா? வெஸ்டர்ன் வேர்ல்டு என்ன செய்யும்? வீட்டுக்குள்ளையா ட்ரெஸ் பண்றதா? இல்ல வெளியில டாக்டர்கிட்ட போக போகல, மலேசியன் டூர் போக போகல, அங்க போக போகல. என்னாச்சு? உள்ள உள்ள நல்ல ட்ரெஸ் உடுக்கிறது டாக்டர்கிட்ட போக போகல. டாக்டரா கணவர்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இஸ்லாம் என்ன சொல்லுது? ஆக best first class dress, first class makeup உங்க கணவனுக்கு முன்னாடி நீங்க போடணும். ஏனென்ற ஒரு ஆணுக்கு அந்த பலகீனம் எப்பயுமே இருக்கு. அவன் எவ்வளோ பிரச்சனையோட வருவான் வீட்டுல. வஜஅல பை லிதஸ்குனு இலைஹா, அல்லாஹ் உங்கள்ட்ட அவ மன அமைதியை வைத்திருக்கிறான். அவட்ட அவ அப்படி உங்களை அமைதிப்படுத்துறதுக்கு நிக்கணும். எப்படி இருக்கணும்?